தற்போதைய காலத்தில் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பலரும் அவதிப்படுகின்றனர். உடலை தாங்கும் எலும்புகளின் ஆரோக்கியம் குறைந்துவிட்டால் நடப்பதற்கும் அமருவதற்கும் கூட மிகவும் சிரமமாக இருக்கும். அதிலும் தற்போதைய மோசமான உணவு பழக்கத்தால் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு வேண்டிய சத்துகள் கிடைக்காமல் உராய்வு நீக்கி பொருளின் உற்பத்தி குறைந்து முழங்கால் மற்றும் முழங்கையில் உள்ள தசை நார்களில் உட்காயங்கள் ஏற்பட்டு அவற்றின் வலிமையை இழக்கின்றன. இயற்கையாகவே எலும்பு மூட்டுகளில் உராய்வு நீக்கி பொருள் உற்பத்தி செய்யப்படும். ஆனால் வயது அதிகரிக்கும் போது அது குறையும். எனவே ஒருவருக்கு வயது அதிகமாகும் போது எலும்புகளின் மீது சற்று அக்கறை காட்ட வேண்டும். இதனால் வயதான காலத்தில் சந்திக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கலாம். இந்த பிரச்சனையை தடுக்கும் இயற்கை பானத்தை எப்படி தயார் செய்வதென்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: அன்னாசி துண்டுகள் 2 கப், ஓட்ஸ் 1 கப், ஆரஞ்சு ஜூஸ் 1 cup, நறுக்கிய பாதாம் 1 டேபிள் ஸ்பூன், தண்ணீர் 1 கப், பட்டை அரை டீஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன். முதலில் ஓட்ஸை வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு அன்னாசி பழத்தை அரைத்து சாறு எடுத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். பின்பு தேன், பட்டைத்தூள், தண்ணீர், பாதாம், ஆரஞ்சு ஜூஸ் ஆகியவற்றை மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு அதில் அன்னாசி சாறு மற்றும் வேக வைத்துள்ள ஓட்ஸை சேர்த்து நன்கு அரைத்து டம்ளரில் ஊற்றி பருக வேண்டும். தேவைப்பட்டால் சிறிதளவு ஐஸ் சேர்த்து பருகலாம். இந்த பானத்தை தினமும் ஒரு டம்ளர் குடித்து வந்தால் 5 நாட்களில் மூட்டுகளில் இருந்த பிரச்சனையில் ஒரு நல்ல மாற்றத்தை காணலாம். தொடர்ந்து இந்த பானத்தை 2 வாரம் குடித்து வந்தால் மூட்டு பிரச்சனைகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டிருப்பதை காணலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.